Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இந்த வீடியோவில் யோர்தான் குவியலாக நின்ற காட்சியை குறித்து தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோசுவா அதிகாலமே எழுந்து இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் கூட சீத்திமிலிருந்து புறப்பட்டு யோர்தான் வரைக்கும் பிரயாணம் பண்ணி வந்தார்கள். அவர்கள் யோர்தானை கடந்து போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாரும் அங்கேயே தங்கினார்கள். மூன்று நாள் கழித்து இஸ்ரவேல் ஜனங்களின் அதிபதி பாளையத்தில் இருக்கிற எல்லா ஜனங்கிட்டையும் போய், நீங்க உங்க தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் அதை சுமக்கிற லேவியர்களாகிய ஆசாரியர்களையும் பார்த்த உடனே நீங்க எல்லாரும் உங்க இடத்தை விட்டு புறப்பட்டு உடன்படிக்கை பெட்டிக்கு பின்னாடி போங்க. உங்களுக்கும் உடன்படிக்கை பெட்டிக்கும் இடையில ரெண்டாயிரம் முழம் தூரமான இடைவெளி இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நாளும் இந்த வழியா நடந்து போனதே கிடையாது. அதனால நம்ம எந்த வழியா நடந்து போறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுக்கு பக்கத்துல நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். யோசுவா ஜனங்களை பார்த்து, உங்களை பரிசுத்த பண்ணிக்கோங்க, நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று சொன்னார். பின்பு யோசுவா ஆசாரியர்களை பார்த்து, நீங்க உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னாடி நடந்து போங்கன்னு சொன்னார். அப்படியே அவர்களும் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்பாக நடந்து போனார்கள். கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீ உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரை பார்த்து, நீங்கள் போய் யோர்தான் தண்ணீர் ஓரத்தில் சேரும்போது யோர்தானில் நில்லுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிடு என்றார்.
யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்க எல்லாரும் இங்க வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கோங்க. ஜீவனுள்ள தேவன் உங்க நடுவில் இருக்கிறார் என்பதையும் அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பாக யோர்தானிலே போகிறது. இப்பொழுதும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே பனிரெண்டு பேரை ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொருவராக பிரித்தெடுங்க. இப்போ நான் எதுக்காக சொல்றேன்னா, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்டவுடனே மேலிருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றார். ஜனங்களும் யோர்தானை கடந்து போறதுக்காக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்களும் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்பாக சுமந்து கொண்டு போய் யோர்தான் வரைக்கும் வந்தார்கள். இந்த யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடக்கூடிய ஒரு நதியாகும். அப்படிப்பட்ட நதி அன்றைக்கு பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்ட உடனே மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதார் என்னும் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமமான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து போற வரைக்கும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரையின் வழியாக கடந்து போனார்கள். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து போனார்கள். இவங்க எல்லாரும் யோர்தானை கடந்து வந்த பிறகு கர்த்தர் யோசுவாவை பார்த்து யோசுவா கிட்ட
நீங்க ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொருவராக ஜனங்களில் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு இங்கே இந்த யோர்தானின் நடுவிலே ஆசாரியர்களின் கால்கள் நிலையாக நின்ற இடத்திலே பனிரெண்டு கற்களை எடுத்து அந்த கற்களை உங்களோட கூட எடுத்துக்கொண்டு அக்கறைக்கு கொண்டு போங்க. இன்னைக்கு ராத்திரி நீங்க தங்குற இடத்துல அந்த கற்களை வையுங்கள் என்று நீ அவங்களுக்கு கட்டளையிட வேண்டும்
என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார். யோசுவாவும் போய் இஸ்ரவேல் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஆயத்தப்படுத்தியிருந்த பன்னிரண்டு பேரை அழைத்து அவங்க கிட்ட, நீங்க யோர்தானின் நடுவிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நடந்து போங்க. உங்களுக்குள்ளே ஒரு அடையாளமாக இருக்கிறதற்காக இஸ்ரவேல் ஜனங்களுடைய கோத்திரங்களின் எண்ணிக்கைக்கு சரியாக உங்களில் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். நாளைக்கு உங்க பிள்ளைகள் இந்த கற்களை பார்த்து இதெல்லாம் என்ன கல்லுன்னு கேட்கும் போது நீங்க அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தண்ணீர் பிரிந்து போனதால அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்க யோர்தானை கடந்து போகும்போது யோர்தானின் தண்ணீர்கள் பிரிந்து போயிற்று. அதனால இந்த கற்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்றென்றைக்கும் நினைவுபடுத்துவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று உங்க பிள்ளைகளிடம் சொல்லுங்கள் என்றார் யோசுவா. யோசுவா கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் ஜனங்களும் செய்தார்கள். கர்த்தர் யோசுவா கிட்ட சொன்னபடியே இஸ்ரவேல் ஜனங்களுடைய கோத்திரங்களின் எண்ணிக்கைக்கு சரியாக பனிரெண்டு கற்களை யோர்தானின் நடுவிலிருந்து எடுத்துக்கொண்டு அந்த கற்களை தங்களோடு கூட அக்கறைக்கு கொண்டு போனார்கள். அவர்கள் அன்னைக்கு ராத்திரி தங்கின இடத்தில் அந்த பனிரெண்டு கற்களையும் கொண்டு போய் வைத்தார்கள். இப்போ அந்த யோர்தானின் நடுவிலும் உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியர்களின் கால்களும் நின்ற இடத்திலே யோசுவா அந்த பனிரெண்டு கற்களை நாட்டினார். அவைகள் இந்த நாள் வரைக்கும் அங்கேதான் இருக்கிறது என்று வேதாகமம் கூறுகிறது. மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றின்படியும் ஜனங்களுக்கு சொல்லும்படிக்கு கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டவைகள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற வரைக்கும் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் அந்த யோர்தான் நதியில் தான் நின்று கொண்டிருந்தார்கள். ஜனங்க எல்லாரும் வேக வேகமாய் கடந்து போனார்கள். ஜனங்கள் எல்லாரும் கடந்து போன பிறகு கர்த்தருடைய பெட்டியும் கடந்தது. ஆசாரியர்கள் இப்ப ஜனங்களுக்கு முன்பாக போனார்கள். மோசே தங்களுக்கு சொன்னபடியே ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அணி அணியாய் கடந்து போனார்கள். ஏறக்குறைய நாற்பதாயிரம் பேர் யுத்த சன்னதராய் யுத்தம் பண்ணும்படிக்கு கர்த்தருக்கு முன்பாக எரிகோவின் சமமான வெளிக்கு கடந்து போனார்கள். அந்த நாளில்தான் கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி மோசேக்கு பயந்திருந்தார்களோ அதே போல யோசுவா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் யோசுவாவுக்கும் பயந்திருந்தார்கள். இப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து,
சாட்சியின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களை யோர்தானிலிருந்து கரையேறும்படிக்கு அவர்களுக்கு கட்டளையிடு என்று சொன்னார்.
யோசுவாவும் யோர்தானிலிருந்து கரையேறி வாருங்கள் என்று ஆசாரியர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலிருந்து ஏறினார்கள். அவர்களுடைய உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றின போது யோர்தானின் தண்ணீர்கள் தங்களிடத்தில் திரும்பி அது முன்பு போலவே அது கரையெங்கும் புரண்டு ஓடினது. இப்படியாக முதல் மாதம் பத்தாம் தேதியில் ஜனங்கள் எல்லாரும் யோர்தானிலிருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழ் எல்லையான கில்காலில் எல்லாரும் பாளையமிறங்கினார்கள். அவர்கள் யோர்தானிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த அந்த பனிரெண்டு கற்களை யோசுவா கில்காலிலே நாட்டினார். யோசுவா அந்த பனிரெண்டு கற்களை நாட்டின பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நாளைக்கு உங்க பிள்ளைகள் இந்த கற்கள் என்ன என்று உங்ககிட்ட கேட்டா அவங்க கிட்ட இப்படி சொல்லுங்க. என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரை வழியாக இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறிந்து கொள்ளும்படிக்கும் நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நாங்கள் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை கடந்து போற வரைக்கும் எங்களுக்கு முன்பாக அந்த தண்ணீரை வற்றி போக பண்ணினது போல யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்க கடந்து போற வரைக்கும் அதை வற்றி போக பண்ணினார் என்று அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று யோசுவா கூறினார். ஆமேன். இனி அடுத்து என்ன நடந்திருக்கும் என்று தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமேன்.